வணக்கம் பக்தர்களே, நமது ஆன்மீக பயணத்தில் இணைந்திருக்கும் உங்களுக்கு நன்றி. Om siva Tantram சேனலில் சிவபெருமான் வழிபாடு, திருநெறி, பாவாடிகள், ஸ்லோகங்கள், சித்தர் வரலாறுகள் எல்லாம் உங்கள் மனதை தூண்ட வைக்கும் வகையில் பக்தியில் தோயும் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. சிவன் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.
Om siva Tantram, நமது Om siva Tantram நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது முக்காலமும் தெள்ள தெளிவாக ஒரு நம்ம ஒரு பலன் சொல்லணும், வர்ற நபர்களுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத, அந்த பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கோ மற்றவங்களுக்கோ நம்மளை சார்ந்த நபர்களுக்கோ இல்லை வெளியில் நம்ம தொழிலாக பார்க்க போகிறோம் அப்படின்னாலும் இந்த சோழிகள் 12 சோழிகள் வச்சு தான் அதை துல்லியமாக முக்காலத்தின் தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். இந்த சோழிகள் 12 பெண் சோழிகள் வைத்து எந்த காரியத்தையும் நம்ம தெள்ள தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். அந்த சோழிகள் அவ்வளோ தெளிவாக பேசும். நம்ம உபாசனை தெய்வமாக இருக்கட்டும், நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், அல்லது நமது குல தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வத்தை வச்சு வேணால் நம்ம அழைச்சி இந்த 12 சோழிகளை வச்சு முக்காலமும் தெள்ள தெளிவாக அந்த பலனை நம்ம சொல்ல முடியும், சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான சக்தி உள்ள ஒரு பதிவு தான் நம்ம பதிவு செய்கிறோம். இந்த 12 சோழிகளில் அவ்வளோ மகிமை உண்டு. வாக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். ஒரு நபர் வர்றாரு அப்படின்னா அவர் என்ன பிரச்சனைக்காக வர்றாரு, அவர் எப்படிப்பட்ட நபர்கள், என்ன பிரச்சனையில் இருக்கிறாங்க, என்ன துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம சோழிகளை போட்ட உடனே சொல்லிடலாம். நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு தெள்ள தெளிவாக இந்த 12 சோழிகளும் நமக்கு சொல்லும். அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம பதிவு செய்கிறோம். இதுபோல் நம்ம 12 சோழிகளை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நம்ம பயிற்சியாக கொடுக்குறோம். விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த பலனை பெறலாம். அதுபோல் 12 சோழிகள் நம்ம முறைப்படி அதை சித்தி செய்து நிறைய அதை விஷயங்கள் உண்டு. ஒரு சோழியை நம்ம வாங்குகிறோம், வெறுமனே வாங்குகிறோம் அப்படின்னு வாங்கி நம்ம பலன் சொல்கிறத விட அதை வாங்கி முறைப்படி வாங்கி அது நிறைய முறைகள் இருக்குது. அந்த முறைகள்படி நம்ம அதை சித்தி செய்து அதுக்கு உரு கொடுத்து அது முறையாக அது எப்படி வணங்கி அது அந்த சோழிகளை நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெள்ள தெளிவாக சொல்லுவோம். நிறையா நபர்கள் நம்மகிட்ட சோழி பிரசனம் பயிற்சி எடுத்து இன்றைக்கி அந்த நல்ல பலனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம அதை தெய்வத்திட்ட உத்தரவு கேட்கணும் அப்படின்னா அந்த 12 சோழிகளை வச்சு தெள்ள தெளிவாக உத்தரவு நம்ம கேட்கலாம். அவ்வளோ அற்புதமாக பேசும்.
இந்த 12 சோழிக்கு அவ்வளவு மகிமை உண்டு. அதனால் இந்த 12 சோழிகள் நம்ம ஒரு பிரச்சனை ஒருத்தங்களை செய்கிறோம், செய்யவா வேண்டாமா, இந்த வந்திருக்கக்கூடிய நபருக்கு நம்ம ஒரு உத்தரவு கண்டிப்பான முறையில் கேட்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நபருக்கு நம்ம ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த காரியத்தை இந்த நபருக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத நம்ம இந்த சோழியில் வச்சு தான் நம்ம கேட்க முடியும். பலன் கரெக்டாக சொல்லும். இது செஞ்சு கொடு, உனக்கு செஞ்சு கொடுக்காத அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அனைத்துமே இந்த 12 சோழிகளை அடங்கிறோம். அவ்வளோ அற்புதமான முறைகள் இந்த 12 சோழிகளை உண்டு. விருப்பம் உள்ளவங்க நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் கற்றுக்கலாம். ஏன்னா இந்த சோழி 12 சோழியை பற்றி நிறைய நம்ம பதிவு போட்டிருக்கோம். இப்போ நிறையா நபர்கள் நம்மகிட்ட கேட்குறதுனால திரும்ப சோழி பிரசனத்தை பற்றி நம்ம பயிற்சி கொடுக்கலாம் வர நபர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். அதுபோல் 12 சோழிகள் நம்ம சித்தி செய்து உருவேற்றி நம்ம பயிற்சி வரக்கூடிய நபர்களுக்கு 12 பெண் சோழிகள் நம்ம கொடுப்போம். அந்த கொடுத்து அதை வாங்கி நீங்கள் எப்படி பயன்படுத்தணுங்கிற விவரத்தை நம்ம தெள்ள தெளிவாக சொல்லிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம.